இந்த இளைஞன், இந்த சிறுவன் ஐஸ் என்கின்ற போதைப் பொருளும் ஹெரோயின் என்கின்ற போதைப் பொருளும் உட்கொண்டிருப்பதாக வைத்திய அதிகாரியினுடைய அறிக்கை தெரிவிக்குது. இது போலீசார் அல்ல, வைத்திய அறிக்கை தெரிவிக்கின்றது. அவருக்கு 17 வயசு, அவருக்கு லைசன்ஸ் இல்லை, போலீஸுக்கு காசு கொடுத்து தான் அவர் இவ்வளவு நாளும் போறவர். போலீஸ் விரட்டக்குள்ள சொல்லியிருக்கலாம் தானே, வாகனத்தை நிறுத்து அண்டு. நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும், அவ்வாறு இல்லை. நீ வந்து லைசன்ஸ் எடுத்து உன்னட்ட லைசன்ஸ் இருந்த பிறகுதான் நீ வாகனத்தை ரோட்டுக்கு இறக்கலாம். நீ சரியாக ஓட வேணும். வாகனம் ரோட்ல நிறைய பேர் சாதாரண சனங்கள் வருகின்றார். உன்னால இன்னொருவருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. நீ பிழை விட்டா அந்த பிழைக்கு நீ தண்டப்பணம் கட்டித்தான் ஆகணும். நீ போலீஸுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. நீ பிழையாக இருந்தால் உன்னை தூக்கில ஏற்றினாலும் நீ உன்னுடைய பிழையை ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். பிழை இல்லை என்றால் நீ நீதிமன்றத்தை போய் நீதிமன்றத்தில் நீ நியாயவானாக போராடு, நாங்கள் அதுக்கு பின்னால நிற்போம். எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது. பிழை என்றால் ஏற்றுக்கொள்ளவும், பிழை இல்லை என்றால் தூக்கில போட்டாலும் இல்லைதான். யோசெப் தாசன் அல்பீனோ அருள்பயஸ் என்கின்ற 17 வயது 3 மாதங்கள் நிறைவடைந்த ஒரு இளைஞன் அல்லது சிறுவன் போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக வாகனத்தை நிறுத்தாமல் சென்ற காரணத்துக்காக என்று ஊடகங்களில் சமூக செயல்பாட்டாளர்கள் அரசியல்வாதிகளுக்கு இடையில பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்குது. முதல்ல நாங்கள் அந்த இறந்த இளைஞனின் குடும்பத்துக்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வாறு இருந்தாலும் ஒரு உயிரொன்று இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றது.
அந்த இடத்துல இருந்து நாங்கள் இந்த விடயத்தை ஒரு சமூக செயல்பாட்டாளர்களாக, ஒரு அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்த சமூகம் குறித்து அக்கறை உள்ளவர்களாக இந்த விடயத்தை நாங்கள் ஆழமாக இது குறித்த தகவல்களை திரட்டி கொண்டோம். மேலதிக தகவல்களுக்கு செல்றதுக்கு முன்னால அவருடைய சிறிய தாய் வழங்கிய செவ்வியிட ஒரு சிறிய விவரத்தை ஒருக்கா கேட்போம்.
நெல்லு வெட்டுறதுக்காக வேண்டி அங்க பேரணியில போய் ஆட்களை கூட்டி கொண்டு போறதுக்கு அவருக்கு லைசன்ஸ் இல்ல. லைசன்ஸ் இல்லாம போலீஸுக்கு காசு கொடுத்து கொடுத்து தான் அவர் டிரைவிங் செஞ்சவர். நேற்று அவருக்கு கையில காசு இல்ல.
ஸோ சிறிய தாய் சொல்கின்றார் மிக தெளிவாக. அப்ப நாங்க முதல் சமூகத்தில குற்றங்களை குறைப்பதற்காக, இந்த சமூகம் குற்றமற்ற சமூகமாக இருக்க வேணுமென்றால் எங்களுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் சட்டதிட்டங்களை சொல்லி கொடுத்து வளர்க்க வேணும். இப்ப 17 வயது சிறுவன் ஒருவனுக்கு லைசன்ஸ் இல்லை என்று தெரிந்த தாயார், சிறிய தாய் என்பது தாயாருக்கு சமனானவர், தாயார் தான் பகிரங்கமாக அளிக்கின்ற வாக்குமூலத்தின் அந்த வெயிட்னஸ், அதுல இருக்கிற தவறை உணராமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு 17 வயசு சிறுவனுக்கு, லைசன்ஸ் இல்லாத சிறுவனுக்கு இவ்வளவு காலம் அவர் காசு இல்லை, காசு கொடுத்து தான் போலீஸுக்கு வாகனம் ஓடுறாருன்றது எவ்வளவு தவறு. உங்களோட மேட்டர் நான் ஏனைய தமிழ் சமூகத்தில் இருக்கிற உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் இவ்வாறா சொல்லி கொடுப்பீங்க? 17 வயசு பரவாயில்ல, நீங்க வாகனத்தில் ஓடுங்க, போலீசார் மறைச்சா காசு கொடுத்தாலும் பிறகு இப்ப இதெல்லாம் தெரிஞ்சிருக்குது தாய்க்கு. அப்ப லைசன்ஸ் இல்லாத 17 வயது சிறுவன் வாகனத்தை ஓடக்குள்ள ஏனைய ஒருவர் கொல்லப்பட்டார், ஒரு விபத்து ஏற்பட்டு கொல்லப்படுகிறார் என்று வைங்க. ஒரு அஞ்சாறு பிள்ளைகளுடைய அன்றாடம் உழைத்து நாலைந்து பிள்ளைகளை கவனிக்கின்ற ஒரு தந்தை ஒரு ஆள் கொல்லப்படுகின்றார் இந்த சிறுவனால். அப்ப யார் இதுக்கு பொறுப்பு கூறுறது? இந்த போலீஸ் பிஎம்டி என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் மீடியா அறிக்கை நேற்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த அறிக்கையில மிக தெளிவாக சட்ட வைத்திய அதிகாரி ஜேஎம்ஓ, ஜுடிஷியல் மெடிக்கல் ஆபீசர் ரிப்போர்ட்டின் படி இந்த இளைஞன், இந்த சிறுவன் ஐஸ் என்கின்ற போதைப் பொருளும் ஹெரோயின் என்கின்ற போதைப் பொருளும் உட்கொண்டிருப்பதாக வைத்திய அதிகாரியினுடைய அறிக்கை தெரிவிக்குது. இது போலீசார் அல்ல, வைத்திய அறிக்கை தெரிவிக்கின்றது. அதே நேரம் அந்த வாகனத்தில் இருந்த மேலும் இருவரில் ஒருவர் போதைப் பொருள் நுகர்ந்திருப்பதாகவும் அந்த வைத்திய அறிக்கையில வைத்திய அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார் என போலீஸ் அறிக்கை தெரிவிக்குது. ரைட்டா? இன்றைக்கு ஊடகங்கள்ல வந்திருக்கு வைத்திய அந்த இறந்தவரின் மேலதிக பகுப்பாய்வுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதா. அப்ப இப்ப போலீசார் மீது குற்றம் சாட்டுபவர்கள், சரியா, ரைட், ஓகே, போலீஸ் வாகனத்துக்குள்ள இருந்து பிடிச்ச கஞ்சா, வாகனத்துல இருந்த வாள், மற்றது என்ன கயிறு, மற்றது சாணகம், இவை போலீசாரால திட்டமிட்டு வைக்கப்பட்டதாக நாங்கள் ஒரு கதைக்கு நீங்க சொல்ற வாதத்தை சில நேரங்கள்ல இலங்கை போலீசார் அவ்வாறு நடந்து கொள்றது நாங்க மறுக்கல, அவ்வாறு நடந்திருக்குது. சரியா? நான் எங்களுக்கே தனிப்பட்ட அனுபவங்கள் இருக்கு, நாங்க இல்லை என்று சொல்ல வரல. ஆனால் சட்ட வைத்திய அதிகாரி ஒருவருடைய அறிக்கையை வந்து போலீசாருக்கு சார்பாக அவர் வழங்கினார்னு நாங்க சொல்லலாம். சரி, நீங்க அவருடைய சிறிய தகப்பன் வாக்குமூலத்தின் அடிப்படையில் சிறிய தகப்பன் சொல்றார், சிறிய தாயார் சொல்றார், அவர் 17 வயசு, இவ்வளவு நாளும் லைசன்ஸ் இல்லாம போலீஸுக்கு காசு கொடுத்து ஓடினார். அதே மிக தவறான ஒரு விடயம். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் அவ்வாறு இல்லை. நீ வந்து லைசன்ஸ் எடுத்து உன்னட்ட லைசன்ஸ் இருந்த பிறகுதான் நீ வாகனத்தை ரோட்டுக்கு இறக்கலாம், நீ சரியாக ஓட வேணும். வாகனம் ரோட்ல நிறைய பேர் சாதாரண சனங்கள் வருகின்றார்கள், உன்னால இன்னொருவருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. நீ பிழை விட்டா அந்த பிழைக்கு நீ தண்டப்பணம் கட்டித்தான் ஆகணும். நீ போலீஸுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. நீ பிழையாக இருந்தால் உன்னை தூக்கில ஏற்றினாலும் நீ உன்னுடைய பிழையை ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். பிழை இல்லை என்றால் நீ நீதிமன்றத்தை போய் நீதிமன்றத்தில் நீ நியாயவானாக போராடு, நாங்கள் அதுக்கு பின்னால நிற்போம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது. பிழை என்றால் ஏற்றுக்கொள்ளவும், பிழை இல்லை என்றால் தூக்கில போட்டாலும் இல்லைதான் என்கின்ற தார்மீக அறத்தை நீங்க கற்றுக் கொடுத்திருக்க வேணும். சிறிய தந்தை என்ன சொல்றாருண்டா, நாங்கள் அவர்தான் வாகனத்தை செலுத்தி வந்ததாகவும், இந்த இளைஞன் இந்த சிறுவன் வாகனத்தை கேட்டோடி அவர் கொடுத்ததாகவும், அவர் ஓடக்குள்ள போலீஸ் மறித்ததாகவும், பிறகு 2 போலீஸ் காவலர்கள் அல்லப்பட்டி ஒன்று மண்டதி ஒன்று அல்லப்பட்டில இருந்து திருப்பி வந்து பிறகு அவங்க இங்க இருக்கிற போலீஸ் திருப்பி விட்டு கலைச்சு இவ்வாறு நடந்திருக்கு. அப்ப ஒரு சிறிய தந்தை என்றது யார்? ஒரு தந்தைக்கு சமனானவர். தந்தைக்கு தெரியாதா 17 வயசு இளைஞனுக்கு சிறுவனுக்கு வாகனம் கொடுக்க கூடாதுன்னு? கொடுத்துட்டு சரி போலீஸ் விரட்டக்குள்ள சொல்லி இருக்கலாம் தானே, வாகனத்தை நிறுத்து பலாத்காரமா வாகனத்தை நிறுத்தி இருக்கலாம் தானே, அதுவும் செய்யல. அப்ப இந்த இளைஞன் மரணத்துல இந்த பெற்றோர் மிக பாரிய குற்றம் இழைத்தவர்கள் ஆகின்றார்கள். சரியா? அவர்களுடைய வாக்குமூலங்களின்படி அல்லப்பட்டிக்கு நீங்க என்ன அருவி வெட்டுறதுக்கு ஆக்களை ஏற்ற போன நீங்கள் என்னத்துக்காக வாகனத்துல சீட்டை கலட்டி வச்சுட்டு போனீங்க? சீட்ல தானே ஆக்கள் இருக்கணும், முன் சீட் மட்டும்தான் இருக்கு. நாங்க அந்த வாகனத்தை பார்க்கல. சரியா? வாகனத்தின் படங்கள் இருக்கு, வாகனத்துல பின் சீட் கலட்டப்பட்டிருக்குது, பின் சீட் இருக்குல்ல. சரியா? மனித உரிமை ஆக்கள் போய் பார்த்துருக்குறாங்க. அப்ப 3 பேர் போயிருக்கணும். இப்ப சிறிய தகப்பன், இன்னொரு ஆள், இந்த இளைஞன் ஓடினவர். டிரைவிங் சீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருந்திருப்பார், பின்னுக்கு ஒரு ஆள் இருந்திருப்பார். இவியல் கூட்டிக் கொண்டு போன ஏத்தனாக்கள் எங்க இருக்கிறது? சீட்டையும் போலீசாரா கலட்டி எடுத்தார்கள். சொல்லுங்க பாப்போம். அப்ப நியாயமான இப்ப இந்த சமூகத்துல சரியா யாழ்ப்பாணத்துல மிக பாரிய அளவில் போதைப் பொருள் குற்றங்கள் நடைபெறுகிறது. பாதாள உலகம் கொழும்பு மாதிரி ஆர்கனைஸ்டா இல்லாட்டியும் இங்க ஆர்கனைஸ்ட் கிரிமினல்ஸ் இருக்கிறார்கள். சரி, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அளவெட்டியில் இருக்கிறார்கள், மருதனாமடத்தில் இருக்கிறார்கள். இப்படியே எங்களுக்கு சொல்லலாம், மானிப்பாயில இருக்கிறார்கள், பாரிய போதைப் பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவர்கள் இருக்கிறார்கள், என்ன வட்டிக்கு கொடுக்கிறார்கள் இருக்கிறார்கள், வாள்வெட்டு கும்பல்கள் இருக்குது. அப்ப இந்த குற்றங்களை போலீசார் எவ்வாறு தடுக்கிறது? வெறுமனே போலீசாரால மட்டும் முடியுமா? சமூகமாக நாங்கள் அந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு எங்களுடைய பங்கு என்ன? சரியா? அப்ப நாங்க இந்த இளைஞர்களுக்கு சொல்றோம், நாங்களும் காண்றோம், சாதாரணமா ரோட்ல சில நேரங்களில் போக முடியாமல் இருக்கு. இப்போ ஒரியில வாகனங்கள் ஓடுறாக்கள் இருக்கிறாங்க, மோட்டார் சைக்கிள் ஓடுறாக்கள் இருக்கிறாங்க, பார்க்க தெரியுது எங்களுக்கு. அப்ப இவர்கள் தாங்கள் அழிஞ்சு இவர்களால் ஏனையவர்கள் அமைதியாக வாழ்றவர்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுது. ஆகவே இந்த சமூகமாக நாங்கள் ஏனைய இளைஞர்களுக்கும் பெற்றோருக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம், உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரியா? நீங்க இளைஞர்கள் சொல்ற, நீங்க சில நேரம் குடிச்சிருந்தா கூட வாகனத்தை போலீசார் நிறுத்த சொன்னால் நிறுத்துங்கள். அதுதான் அடிப்படை ஒரு சிவிலைஸ் நாகரிகம் அடைஞ்ச சொசைட்டியின் முக்கியமான பண்பு. நிறுத்துங்க. உங்களுக்கு நீங்க குடிச்சிருந்தா உங்களுக்கு ஒரு தண்ட பணம் நீதிமன்றத்தில் வழங்கப்படும், இல்ல உங்களுடைய லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்படலாம், பரவாயில்ல, தண்டனை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொண்டு திருந்துங்க. ஒரு காலமும் மது போதையில வேற எந்த போதைப் பொருள்கள் பாவிச்சுட்டு வாகனத்தை ரோட்ல எடுக்காதீங்க. உங்களால ஏனையவர்கள் இந்த எதுவுமே இல்லாத அப்பாவிகள் இருந்தா நீங்க உங்களுக்கு என்ன உங்களால அந்த உயிர்களை மீட்டு தர இயலுமா? நீங்க உங்களுடைய தலைதறிச்சதனத்துக்கு செத்து போங்க, மற்றவன் சாகிறது. ஆகவே சமூகமாக இந்த வெள்ளவத்தில் இருந்துட்டு சமூக செயற்பாட்டாளர்கள் என்று கொண்டு ஒற்றைப்படையாக இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம குளர்றாக்கள், பொன்னம்பலம் போன்றவர்கள் எப்படா நாங்கள் போலீஸையும் அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் குற்றம் சாட்டலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளுக்கு இவ்வளவு அக்கறை இருந்திருந்தா இவைகள் போய் இந்த சட்ட வைத்திய அதிகாரிடா மருத்துவ அறிக்கை எடுத்து பார்த்திருக்க வேணும். என்ன நடந்ததுன்னு அந்த ஏரியா ஆட்கள்கிட்ட போய் விசாரிச்சிருக்க வேணும். நாங்கள் விசாரிச்ச அளவில் இந்த இளைஞன் குறித்து திருப்திகரமான தகவல்கள் அங்க இல்லை. சரி, ஆகவே இந்த சமூகம் குறித்து, இந்த சமூகம் சரியாக அமைதியாக இருக்க வேண்டும் என்றதில் அக்கறை உள்ளவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த சிறியதாய் சொல்றேன், நாங்க சரியான கஷ்டப்பட்ட ஃபேமிலி, அவர் உழைச்சு தான் எங்களை பார்த்தாரு. ஆனா சிறியதேப்பன் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அண்மையில வாகனம் புதிதாக வவுனியால கொள்வனவு செய்யப்பட்டிருக்கு இந்த வாகனம். சரி, எங்கே 59 36 96 இந்த வாகனத்துக்கு சொந்தக்காரர் யார்? சொந்தக்காரர் என்னன்னு லைசன் இல்லாத ஒரு இளைஞனுக்கு சிறுவனுக்கு கொடுத்தார். இதெல்லாம் விசாரிக்கப்பட வேணும். சரியா? மற்றது கிளிநொச்சியில உமையாள்புரம் பகுதியில தமக்கு சொந்தமான வயல்ல நெல் அறுவடை செய்யறதுக்கு ஆக்களை ஏத்துறதுக்கு போயிருக்கு. அப்ப இவிய கஷ்டப்பட்ட ஃபேமிலியா? சரி, நாங்க இப்ப உங்களுடைய மரணத்துல நாங்கள் இந்த உங்களுடைய துக்கமான நேரத்தை நாங்களும் உங்களுடைய துயர் பகிர்கிறோம். ஆனால் சமூகத்தை பிள்ளையா வழி நடத்தாதீங்க. சரியா? சமூகம் வந்து உங்களை விட அமைதியாக ஒரு 5 6 7 8 பிள்ளைகளோட காலையில 4 மணி கிளம்பி காரைநகர்லயோ எங்கேயோ ஒரு கிராமத்துல இருந்து, உங்களுக்கு தெரியுமா, யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு 1.5 மணித்தியாலம் பிரயாணம் செய்து வந்து வவுனியாக்கு திருப்பி 3 மணித்தியாலம் பிரயாணம் செய்து 9 மணிக்கு வேலை போய் அங்க வேலை முடிஞ்சு 5 மணி 6 மணிக்கு பஸ் எடுத்து 3 மணித்தியாலம் கழிச்சு 9 மணிக்கு வந்து தண்டை வீட்டுக்கு 10 மணிக்கு போற ஆட்கள் எங்களுக்கு தெரியும். தங்களுடைய பிள்ளைகளுக்காக அவ்வாறு அர்ப்பணிப்பாக இருக்கிற அமைதியாக வாழ்கின்ற சாதாரண மக்களை நீங்கள் பாதிப்புக்கு உட்படுத்தாதீங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழும் பொழுது அறிக்கைகள் விடுறவர்கள் சகல பக்கங்களையும் ஆராயுங்கள். நாங்கள் இங்கு வசிக்கிறார்கள், எங்களுக்கு தெரியும் இங்க என்ன நடக்குதுன்னு. நாங்கள் எடுத்த எழுந்தமானத்துக்கு நாங்கள் அறிக்கை விடுறதில்லை. எடுத்தோன்ன பரபரப்புக்காக சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு என்ன லைக் ஷேர் வரணும்ன்றதுக்காக அறிக்கை விட வேண்டாம். நீங்க தொடர்பு கொள்ளுங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு தொடர்பு கொள்ளுங்க, சம்பந்தப்பட்ட ஏரியாவை தொடர்பு கொள்ளுங்க, மனித உரிமை ஆணைக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க, ஜுடிக்கல் மெடிக்கல் ஆபீசரை தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான தகவலை எடுத்த பிறகு சமூகத்துக்கு சொல்லுங்க உண்மை என்னன்னு. அதை விட்டுட்டு சமூகத்தை பிழையாக வழிநடத்துறது மிக தவறானது என நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
ஓகே, இவ்வளோத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. எனக்கு கேட்க கேட்க சரியான சந்தோஷம். என்னண்டா இப்படி ஒரு சமூக கருத்துக்களை எல்லாம் ஒருத்தர் நபர் சொல்றாருண்டா, இந்த நபர் எவ்வளவு ஒரு புண்ணியமான இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு வீட்டுல ஒரு கொலை நடந்திருக்கிறது. ஒரு வீட்டுல ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கு 17 வயசு பிள்ளை இல்லை. அந்த பிள்ளைய எப்படி செத்தார், அவர் பிள்ளையானவரா சரியானவரா என்பதெல்லாம் வேற கதை, அது வேற பிரச்சனை. ஆனா எனக்கு அது விளங்கல. என்னண்டா இப்படியான ஒரு சம்பவம் உண்டு. நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், கஜேந்திரகுமாராக்கள் ஓகே இது அரசாங்கத்தினுடைய அடக்குமுறை, சிங்கள வன்முறையாளர்கள் தையிட்டி விகாரைக்கு அடுத்ததாக ஒரு ஒரு குழந்தையை சுட்டி இருக்கிறார்கள் அப்படிலாம் நான் கதைக்க விரும்பல. நான் ஒரு யதார்த்தமா பார்க்கிறேன். இந்த என்னுடைய யதார்த்தமான கருத்தை சரியண்டா சரியன்னு சொல்லுங்க, பிள்ளையண்டா பிள்ளைன்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு வீட்டில் கொலை, ஒரு வீட்டில் ஒரு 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 17 வயசு பிள்ளை, உங்களுக்கு எல்லாருக்குமே பிள்ளை இருக்கும். ஸோ உங்களுடைய பிள்ளையை நினைச்சு கொண்டு கதையுங்கோ, சரிதானே? இந்த கதையை நான் கேட்குறேன். எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குதா, அதால தான் நான் இந்த கதையை ஒரு யதார்த்தமாக ஒரு சாதாரண மனிதனாக நான் இதை பார்க்க விரும்புகிறேன் இந்த கொலையை. ஸோ இது தொடர்பாக நான் கதைப்போம். என்னடா ஒரு வீட்டில் ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளையை வந்து போலீஸ்காரர் சுட்டு கொலை செஞ்சுட்டாங்கன்னு வைப்போம். என்னுடைய பிள்ளை வந்து கஞ்சாவுக்கு அடிமையானவன் ஒன்று, ரெண்டாவது அவன்கிட்ட லைசன்ஸ் இல்லை, மூன்றாவது வந்து அவன் மாடு கடத்துறவன், நாலாவது வந்து சமூக விரோதி. இந்த நாளும் உண்மையாகவே இருக்கட்டும். நேரடியாகவே உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஒவ்வொருத்தரும் மனச்சாட்சியை தட்டி சொல்லுங்க. இந்த நாலு விஷயத்தையும் நான் நேரடியாகவே உங்கள்கிட்ட கேட்கிறேன். நாலும் ஓகே, இந்த நாலும் உண்மைதான். பிள்ளை போத வஸ்துக்கு அடிமையாயிட்டு போத வஸ்து விற்குது அப்படி என்றே வச்சு கொள்ளுவோமே. போத வஸ்து விற்குது, போத வஸ்துக்கு அடிமையாயிட்டு, ரெண்டாவது மாடு கடத்துறதான் அவனுடைய தொழில். அதுல இந்த சித்தப்பா மாமா எல்லாம் சேர்ந்து மாடு கடத்தினோம். மூன்றாவது வந்து மூன்று இல்லை நாலாவது வந்து வாள்வெட்டு குழுவிலையும் இருக்கிறான், கரல் பிடிச்ச வாளும் இருக்கிறது. ஆனால் என்ன கவலை என்றால் அவன் சுடப்பட்டு செத்துட்டான். போலீசார் சுட்டு கொலை செய்திருக்கிறார்கள். உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கோ, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு கொலை ஒன்று நடந்தா, ஆம் இந்த நாட்டில சட்டம் ஒழுங்கெல்லாம் பேணப்பட வேண்டும். நான் என் பிள்ளைக்கு லைசன்ஸ் இல்லாம அனுப்பினது என்னுடைய பிள்ளை.
வேற என்ன, என்னுடைய பிள்ளை போதைக்கு அடிமையானவன் சாக வேணும், மாடு கடத்துறதான் என்னுடைய பிள்ளைகள தொழில், ஆகவே அவன் சாக வேணும், ஆகவே போலீசார் சுட்டு செத்தது சரி என்று நீங்க நினைப்பீங்களா? இல்ல ஆயிரம் தான் இருந்தாலும் என் பிள்ளையை நான் திருத்தி இருக்கலாம், ஸோ என்ன பிள்ளையை திருத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லாம அநியாயமாக சுட்டு கொலை செஞ்சிருக்கிறார்களே என்று நீங்க யோசிப்பீங்களா? இப்ப இவன மாதிரியான ஆக்கள், இந்த வீடியோல வந்தவன் மாதிரி இவன மாதிரியான ஆக்கள் போலீசார்கிட்ட அந்த ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டை வேண்டதுக்காண்டி, அதை வடிவம் உங்களுக்கு சொல்றேன், ஒரு துவக்க எடுக்கணும்டா போலீசார் வந்து ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டை கொடுக்கணும், இவருக்கு பின்புலம் நல்லம் என்ற ஒரு போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ வட்டுக்கோட்டை பகுதியில தான் இந்த நபரும், இந்த வீடியோ போர்ட்ல இருக்கிற இந்த அருண் சித்தார்த் நபருடைய அவருடைய முழு சஞ்சாரமும் வட்டுக்கோட்டை தான். என்ன கவலை என்றால், அந்த சுட்டு செத்த இந்த குடும்பமும் ஒரு தாழ்ந்த சாதி என்று சொல்லி இவரே சொல்லுவாரே அடிக்கடி, தாழ்ந்த சாதி சார்ந்த சாதி என்று. அந்த சாதி உள்ள இவருடைய சாதி உள்ள ஒரு பிள்ளை தான் செத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் இங்க சாதியை பற்றி கதைக்கல. ஆனால் எது எப்படியோ இருக்க, இந்த சாத்தான் ஓதுகிற வேதத்தை நினைக்கத்தான் எனக்கு கவலையா இருக்கு. அவன் செத்து போகட்டும் பரவாயில்ல, அந்த வீட்டுல ஒரு கொலை விழுந்திருக்கிறது, அக்காவுக்கு தம்பி இல்ல, அம்மம்மாவுக்கு பேரப்பிள்ளை இல்ல, பிள்ளை தேப்பனுக்கு வந்து பிள்ளை இல்ல, சித்தப்பாவுக்கு வந்து தன்னுடைய பிராமகன் இல்ல, அவன் குடுகாரனாவே இருக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இவனை மாதிரி அரசியல் செய்யறவங்களை முதல்ல அடையாளம் காணணும். யாழ்ப்பாணத்துல ஒரு காலத்துல ஆவா குழு ஆவா குழு என்ற ஒரு ஒட்டுக்குழு ஒன்று இருந்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியல, கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறீங்க. அதுக்கும் அருண் சித்தார்த்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் சொல்ற தமிழ் விளங்குதா உங்களுக்கு? அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த மானிப்பாயில சுழிபுரத்துல வெட்டு கொத்து கொண்டு தெரிஞ்சு வீடுகளுக்குள்ள போய் பெட்ரோல் அடிச்சதுக்கும் அருண் சித்தார்த்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அருண் சித்தார்த்து போற அரசியல்வாதி, படித்த அரசியல்வாதி, தாழ்ந்த சாதியை பற்றி இந்த தலித் மக்கள் இந்தியாவுல தலித் மக்களுக்கு போராடுவார்கள் அந்த மாதிரி போராடுகின்ற ஒரு ஜெனுவினான அரசியல்வாதி. இவர் இப்ப சமூகத்துல வந்து நல்ல கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். என்னத்துக்கு என்றால் அந்த போலீஸ் ரிப்போர்ட் கிடைக்கணும், இவருக்கு துவக்கு கிடைக்கணும், இவர் என்ன மாதிரி அந்த துவக்க எடுப்புல சொருகி கொண்டு தெரியணும் ரோட்டு வழியே. சோ அதற்காக எங்களுடைய அருண் சித்தார்த் தம்பி அவர்கள் வாழ்க்கையிலேயே வாழ்வெட்டு குழுவுக்கு சம்பந்தமே இல்லை, எந்த வீடுகளுக்கும் பெட்ரோல் அடிக்கவும் இல்லை, யார ரேப் பண்ணவும் இல்லை, அதையும் பரவாயில்லை, இந்த தேசிய தலைவரையும் போராட்டத்தையும் நிந்திக்கவே இல்லை. சோ எனக்கு விளங்கியலை என்னென்றால், நான் இவ்வளவு காலமும் கேள்விப்பட்டிருக்கிற உண்மை என்னென்றால் சாத்தான் வேதம் ஓதுகிற என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தான் நான் அதை நேரடியாக பார்த்தேன். இவர் அட்வைஸ் பண்றார் அம்மா அப்பாக்கு, உங்களோட பிள்ளைக்கு லைசன்ஸ் இல்லையண்டா ரோட்ல இறக்கி விட்டது பிள்ளையண்டு. ஓம் ஓம் தம்பி ராசா, சரி எனக்கு உண்மைதான், ஒத்துக்கொள்றேன். அது சரி. அந்த வேதத்தை இந்த சாத்தான் ஓதைகள்ல கொஞ்சம் கவலையா தான் இருக்குது. ஆனா கேட்க என்ன செய்யறது, கேட்க வேண்டிய எல்லாமே கேட்கிறோம். சரி, அது அப்படி இருக்கட்டுமே விடுங்கோவன். ஓம் கஞ்சா அடிக்கிறான் பிள்ளை, ஆவே சுட்டு கொண்டா நியாயம் இல்லாம போலீஸ்காரர் எப்படி இத கட்டுப்படுத்துறது? எல்லாரும் இப்ப இந்த சாத்தான் மட்டும் இல்ல, கனவேறு இப்ப நியாயம் கதைப்பினம். ஓம் சுட்டதுதான் சரி, இவனுங்களால தான் இந்த குடு கஞ்சாவை கண்ட்ரோல் வந்து இல்லாம போய் கொண்டிருக்கு. இந்த கஞ்சாக்காரன் குடுக்காரனை சுட வேணுமெண்டு. நாங்கள் இப்ப தேசிய தலைவற்ற காவல்துறையை பற்றி இங்க நாங்க கதைக்கல. நான் கதைக்கிறது வந்து இலங்கை இராணுவத்தினுடைய போலீசாரை பற்றி கதைக்கிறேன். யாழ்ப்பாணத்துல நான் உங்களுக்கு வெளிப்படையாகவே நேரடியாக சொல்றேன், சகல குற்ற செயல்களோடையும் சம்பந்தமாக இருக்கிறது யாராவது ஒரு போலீஸ்காரன், எல்லா போலீஸ்காரனும் சொல்லல, யாராவது ஒரு போலீஸ்காரன் சகல குற்றங்களுக்கும் அடிமையாகவும் ஆதரவாகவும் இருக்கிறது யாராவது ஒரு போலீஸ்காரன். அது மாடடிக்கிறதா இருக்கட்டும், மரம் வெட்டுறதா இருக்கட்டும், ரேப்பா இருக்கிறதும், வித்தியா படுகொலையா இருக்கட்டும், அதை கூட கொடியான் போலீஸ்காரன் ஓட விட்டு போட்டு தான் இப்ப ஆள் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டார், ஆள் வந்து தலைமறைவாய் போட்டார். ஸோ என்ன கவலைண்டா, போலீஸ்காரர் வந்து சுட்டது பிழையன்று நான் சொல்ல வரையில, சுட்டிருக்கலாம். ஆம், ஒரு பத்திரமாக டயருக்கு வெடி வச்சோ அல்லது வாகனத்துக்கு சுடுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு நின்றுருக்கலாம். இதுல அந்த சித்தி, அந்த படிப்பறிவு இல்லாத அந்த மனசி வந்து சொல்லி போடுதோ, அவன் மகன்கிட்ட லைசன்ஸ் இல்லையன்றது. அடே லைசன்ஸ் இல்லையாண்டா சுடுறதாடா அருண் சித்தார்த், அறிவு கொழுந்து, லைசன்ஸ் இல்லையாண்டா சுடுறதாடா. இப்ப நான் கூட இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போறேன்னு வைங்க, போலீஸ்காரன் ரோட்ல ஒளிஞ்சிருந்து எங்க நின்று பாயிறான்னு யாருக்குமே தெரியாது. பாஞ்சு கையை காட்டினா நான் பார்க்காம போனா சுடுறதாடா. வெளிநாட்டுல எல்லாம் அவனை நின்ற இடத்துல இருந்து ஆர்பிஜி அடி அருண் சித்தான் அறிவு கொழுந்து, போலீஸ்காரருக்கு எல்லாம் நாங்க ஆர்பிஜி கொடுப்போம், சரிதானே? ஆர்பிஜி கொடுப்போம், ஏன் துவாக்கு ஆர்பிஜி கொடுப்போம். ஆர்பிஜி கொடுத்து போட்டு இங்க ஒளிஞ்சு மூளைக்கு நின்று கொண்டு கையை காட்டுவோம், நிக்காட்டி ஆர்பிஜி அடிப்போம்டாப்பா. கிட்டடியிலையும் ஏதோ ஒரு பிரதமருக்கு ஆர்பிஜி அடிச்ச வீடியோ ஒன்று வந்து ஆர்பிஜி திரத்தி திரத்தி அடிக்கட்டும், அல்ல மிஷின் கன் வச்சு சுடட்டுமாடா. அந்த வீரப்பனை சுட்ட மாதிரி மிஷின் கன் வச்சு சுடட்டும். அறிவு கொழுந்து என்ன ஒரு அறிவு கொழுந்து வந்து எங்களுடைய சமூகத்துக்கு நல்ல விடயங்களை படிப்பிக்குது. அது அந்த விஷயத்துல சந்தோஷம் தான். ஆனா இவர் குளர்றது வேற ஒன்றுக்கும் இல்ல ராசா. இவருடைய பிரச்சனை என்னடா, இவருக்கு போலீஸ்காரர் ரிப்போர்ட் கொடுக்கணும், இவருக்கும் சம்பந்தம் இல்லை, இவருக்கு குற்ற செயல்கள் பின்னணி இல்லை என்று.
ஒரு எனக்கு என்ன கவலை என்றால், இவர் இன்டர்வியூ கொடுப்பார், இன்டர்வியூல சொல்லுவார், தான் டிராக்டர்ல கல் கொண்டே நீதிமன்றத்துக்கு எரிஞ்சினான். ஸோ இவருக்கு எங்கட இந்த அரசாங்கம் சில நேரத்துல சில நேரம் கொடுக்கும் துவக்க, யாருக்கு தெரியும் கொடுக்கும். இந்த ஆவா குழுவோட சம்பந்தம் இல்லாத, இந்த T1 குழுவோட சம்பந்தம் இல்லாத, இந்த ரெக்கி குழுவோட சம்பந்தம் இல்லாத அருண் சித்தார்த்துக்கு இப்படியும் எல்லாம் கதைக்க தெரியுமாட எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். தம்பி அருண் சித்தார்த், முதல்ல கண்ணாடியை பாருங்க ராசா. ஒரு வீட்டுல கொலை விழுந்திருக்குது, முதல்ல எழும்பி மூஞ்சிய கழுவிடா. முதல்ல எழும்பி தயவு செய்து மூஞ்சிய கழுவு. விடியாதவன்ட பேச்சு அது குடியாரண்ட பேச்சு, விடிஞ்சா பேச்சு இல்லை. நான் கொஞ்சம் மாத்தி சொல்றதுக்கு ட்ரை பண்றேன். வெக்கமா இருக்கடா, நீ எல்லாம் ஒரு தமிழ்ல ஒரு அரசியல்வாதி என்று. ஒரு வீட்டுல கொலை நடந்திருக்கிறது, ஒரு வீட்டுல ஒரு பிள்ளைன்ற உயிர் போயிருக்குது, போலீஸ்காரன் சுட்டி இருக்கிறான், அதை நியாயப்படுத்துறாய், உனக்கு ஒரு லைசன்ஸுக்கு பெர்மிட் தரணும்ன்றதுக்காண்டி. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? மனச்சாட்சியை தொட்டுக்கள். உண்ட மனசின், உனக்கு மனசு இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. சரி, உண்ட தம்பிய சுட்டு போட்டாங்க என்றால் நீ தம்பிய ஒரு குடுக்காரன், தம்பிய ஒரு மாடு கடத்துறவன் என்று சொல்லுவியாடா? ஒரு மாதிரியா ஒரு கொஞ்சம் மனச்சாட்சி இல்லையாடா? யோசிச்சு பாருடா. நீ எல்லாம் அரசியல்வாதியா வந்து தற்சமயத்துல எதிர்காலத்துல வடக்கு மாநிலத்துல சனம் மாறி போட்டுருவோம் மருஞ்சுத்தாத்துக்காண்டு. அப்போ அன்றைக்கு நான் தலையெடுத்து கொண்டே மண்ணுக்கு வச்சு செத்துருவேண்டா. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.